புவாளிலே முத்து வந்தல்லோ புல்வாளிலே முத்து வந்தல்லோ முத்து வந்து முத்தம் தந்தல்லோ பூவுக்குள்ளே புயல் அடிச்சல்ல ஏன் முத்து தினமும் என்ன பாடி வரவழிச்சு ஏன் தொந்தரவு பண்ற தொந்தரவு பண்ணணும்னு சொல்ற அப்புறம் ஏன் வர்ற அது என்னமோயா உன் குரல கேட்ட உடனே கால தானா வந்துருது வந்து என்ன பண்ணியும் என் ஆசையை நிறுவத்திருக்க மாட்டேங்கிறியே என்ன ஆசை எனக்கு மூணு பையங்க என் முன்னாடி போய் சேர்ந்துட்டான் என் பையங்க ஒரு தங்கச்சி பாப்பாவனு தங்கச்சி பாப்பாவும் அட முடிக்கிறாங்க அது மட்டும் இல்ல நாங்க எல்லாருமே கருப்பு அதனால உன்ன மாதிரி சிகப்பா ஒரு பெண் குழந்தை பெத்து கொடுக்குறியா கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்கலாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெறாமலே இருக்காங்க கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்கிறவங்களும் இருக்காங்க அவ்வளவு ஏன் முத நாள் வரவேற்பு அடுத்த நாள் தாலி தலையட்றியா அதனால முதல்ல இப்ப வரவேற்று அப்புறம் தாலி தலையட்டுருவேன் ஆமா நமக்கு சிகப்பா பொம்பளை பிள்ளைதான் போறக்குன்னு எப்படி சொல்ற ஆஹ் கருப்பு நீ சிகப்பு கருப்பு சிகப்பு சேர்ந்தாலே நிச்சயம் வெற்றி தானு ஆஹ் எங்க தலைவர் சொல்லிருக்காரு உனக்கு பொம்பளை பிள்ளதான வேணும் என்ன மூத்துல கை வைக்கிற முக்கியமான விஷயம் இருக்கு

இந்த பணத்தை வச்சு என் ஆச மாம மகளுக்கு நிறைய நகை செஞ்சு போடுவேன் நான் கொஞ்சம் ஸ்டீம் போட்டு வாங்கி போடுவேன் குடிசை வீட்டு பெரிய பங்களா கட்டுவேன் மிச்சத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் நானே வச்சு சாப்பிடுவேன் ஏ மச்சான் நம்ம கண்ணாலத்தை இப்பயே வச்சுக்கலாமா பங்களா கட்டி வச்சுக்கலாமா புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க கண்ணு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் வேணும் இல்ல ஹால்ல வச்சா அசிங்கமா இருக்கும் இங்க வந்து பாருங்க இது என்னன்னு தெரியல

எங்க பாசில சாப்பாட்டுக்கு பின்னாலதான் என்னப்பா வலையில கிடைக்கிறத வச்சு மாமோளுக்கு நிறைய நகை வாங்க போறேன் பங்களா கட்ட போறேன் நைலான் வலை வாங்க போறேன் மிச்சத்தை யாருக்கும் கொடுக்காம நானே வச்சு திங்க போறேன் நீ இதான் திங்க போறியா தின்னு நான் எங்க திங்கிறது எனக்கும் மிச்சம் வைக்காம இவன் திண்டுவானே வலைக்குள் இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரியாமல ஒருத்தோட தோல் லட்ச ரூபா போவோங்கிறான் ஒருத்தாது பல்லு ரெண்டு லட்சம் ரூபா போவோங்கிறான்

இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையா மச்சா அட வீட்ல ஒரு கழுத ஒரு எருமை ஒரு நாய் வளர்க்கறது இல்லையா அது மாதிரி நினைச்சுக்க நம்ம சாப்பிட்டு மிச்ச மீதி இருந்து ஊத்துனா அது நக்கிட்டு நம்ம காலை சுத்தி நன்றியோட இருந்து போட்டோம் சரி நீங்க சொல்றதுக்காக நான் பாத்துக்கறேன் நீங்க போயிட்டு வாங்க அப்பாடா போயிட்டா நான் சிங்கமா அந்த என்ன மண்மந்தானா கோவிச்சுக்காதீங்க உங்களுக்கு இருக்கிற அழகும் திறமையும் அந்த இருக்குதா அந்தாலு வீசின வலையில நீங்க சிக்கிட்டீங்க நீங்க வீசின வலையில நான் சிக்கிட்டேன் அந்த பாஷைய என்னமா பேசி சமாளிக்கிறீங்க எல்லாம் ஒன்னாலதான் எங்க மாமா இந்த இடத்துல வளப்படுவாரு அதுல வந்து விழு நான் சமாளிக்கணும்னு சொன்னேன் அதே மாதிரி வந்து விழுந்தேன் இல்லனா பக்கத்து குப்பத்துக்காரனா இந்த குப்பத்துக்கு வந்து உன கொஞ்சம் முடியுமா ஆ ஆ கிசியா கா பிசியா நோக்கோ ஐயோ நம்ம கொன்னோக்கோ ஹே

வாய் வெத்தலாக போட்டுறோம் ஐயோ அப்படியே செஞ்சு பிராதீங்க அவரு யூனியன் மெம்பர் அப்புறம் யூனியன் காரங்க அவர்காக பேச ஆரம்பிச்சுடுவாங்க நம்மள பிரிச்சுடுவாங்க ஐயோ யூனியன் பேரை சொல்லி என் கையை கட்டி போட்டுட்டியே இப்ப என்னதான் பண்றது இன்னைக்கு ரேடியோவில் காலையில இருந்து புயல் சொல்லிருக்காங்க நீ என்ன பண்ற உன் மாமன்ட்ட போய் நாளைக்கு தான் புயல் வருது இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு சொல்லிடு அந்த அட ஆமா

என்ன மச்சா என்ன பண்றீங்க எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எந்த உண்மை அவன் பேசுறது பாசுதானா அது எந்த நாட்டு பாஷை எதுக்காக பேசுறானு அது சரி அதுக்கும் கம்பி காய்ச்சல் என்ன கேசாமேடா சம்பந்தம் இருக்கு கரண்ட் எல்லாம் கம்பிலதான வருது கம்பில தானே வருது அவன் பாசையும் இந்த கம்பியில வர வைக்கிறேன் கோக்கா மகனே தமிழ் இல்லையா இருக்கிற மாடு இருக்கிற மாடு ரஷ்யால இருக்கிற மாடு சூடு வச்சாலும் அம்மா அது தமிழ் ஆயிடுமா கிஸ்கியாவா இப்ப பாரு நான் தமிழை எப்படி வர வைக்கறேன்னு நிறுத்துங்க இப்ப சூடு நான் நேருக்கு நேரா கேக்குறேன் நீ நேருக்கு நேரா கேட்டாலும் சரி காந்திக்கு நேரா கேட்டாலும் சரி அவன் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான் நான் பாரு இவனுக்கு சூடு வச்சு தமிழ வர வைக்கிற மிஸ்கியா முஸ்கியா புட்டிய ஆஹ் கும்சால காஜாச்சு உன்கிட்ட எப்படி தமிழ வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே அய்யோ அய்யய்யோ ஐயோ ஆனா பாவி அவன் என்னமா சூடு போட்டு வச்சிருக்கான் அவன் உருப்பிடுவானா அது விளக்குவானா கட்டையில போக நல்ல வெள நீ வந்து காப்பாத்துற இல்ல என்ன படாத இடத்துல பட்டுருக்கும் உன் கையால மருந்து போட்டா சரியா போகும்னு நந்தி மாதிரி அங்கிட்டு கிட்ட இருக்கான் நீங்க கவலையா படாதீங்க பால்ல மயக்க மருந்து கலக்கி அவன் ஒரு வழி பண்ணிட்டு வர நல்ல ஐடியா மச்சா இந்த பால் பாலா என்னது புது பழக்கமா இருக்கு கலப்பா இருக்கீங்களேன்னு கொண்டு ஓ ஏ மேல அவ்வளவு பாசம் ஆ அவனுக்கு குடுத்தியா இனி இல்ல மச்சா அடி பாவி அது வாய் இல்ல ஜீவன் அது கொஞ்சம் ஊத்தி விடு சரி ஆ மச்சா பாலை நல்லா குடிங்க நல்லா குடினா இப்படி காது வழியா குடிக்க முடியுமா குடிங்க மச்சான்

காலா காலத்தில் மழை விழுகுது மழை மட்டுமா விழுது இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு என்னென்ன எங்க இந்த பயணம்

யாரை கேட்டாலும் தெரிஞ்சே தப்பு பண்ணி விட்டு அப்புறம் தெரிஞ்சோ தெரியாமலோன்னு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிங் ஒரு வார்த்தையா வேற சொல்லு அது இல்ல மச்சா ராம இருக்கிற இடம் தான் சீதைக்கு ஐயா பாடுவா எங்க எந்த உதாரணத்தை காட்டுற வேற சொல்றேன் அதனால அவர் இருக்கிற இடம்தான் எனக்கு சொர்க்கம் நானும் அவரோட சேர்த்து தற்கொலை பண்ணிக்கிறேன் ஏதோ கொஞ்ச நாளா இருந்தாலும் உங்க வீட்டு உப்பு தின்னு வளர்ந்துட்டேன் அதான் நான் உனக்கு உப்பு போட்டு தப்பா போச்சு அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் மச்சா சாவரத்துக்கு முன்னால

ரெண்டு பேரும் நடுக்கடல்ல போய் காலவாரி விட்டா நான் திரும்பி வரமாட்டானா ஏண்டா நீச்சல் தெரிஞ்சவன தண்ணிக்குள்ள தள்ளி விட்டா நீச்சி வரமாட்டானா என் நேரமும் தண்ணிக்குள்ள இருக்கிறது ரெண்டு ஒன்னு மீன்